ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, திருவாசகம் எனும் தேனை அதை படிக்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் படித்து இன்புற வேண்டும் என்ற நோக்கிலே நான் திருவாசகத்தை பகுதி பகுதியாக படித்து நான் புரிந்து கொண்டதை நம்முடைய நண்பர்களுக்கு காணொளி வாயிலாக பகிர்ந்து வருகிறேன். இப்பொழுது நாம் நீத்தல் விண்ணப்பத்தில் இருக்கிறோம். இந்த பகுதியில் உள்ள பாடல்கள் யாவுமே உத்தரகோச மங்கையில் மாணிக்க வாசகர் அருளி செய்தது. நீத்து விடாதே என்ற இறைவனிடம் முறையிட்டுக் கொள்வது நீத்தல் விண்ணப்பம். இப்பகுதி 50 பாடல்களால் ஆகியது. அடிகள் தமக்கு இறைவன் காட்டிய ஞானாசிரிய கோலத்தை மீண்டும் உத்தரகோசை மங்கையில் காட்டி அருள வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடியும் அத்திருவுருவை காட்டி அருளாமையால் அவன் தம்மை கைவிட்டதாக கருதி வருந்தி இந்த விண்ணப்பத்தை செய்து அருளினார். இதன் பின் இறைவன் அடிகள் விரும்பியவாறே தன் ஞானாசிரிய கோலத்தை அவருக்கு அங்கு காட்டி அருளினான். அழுத பிள்ளைக்குத்தானே அமுது கிடைக்கும். திருச்சதகத்திலே அடிகள் இறைவனிடம் தமக்குள்ள அன்பினை பல வகையில் தெரிவித்தார். நீத்தல் விண்ணப்பத்தில் தமக்கு உலகத்தில் பற்று இல்லை என்பதை விளக்கி, பற்றற்றான் பற்றினை பெற தமக்கு வேறு பற்று ஏதும் இல்லை என்று தம் தகுதியை எடுத்துரைத்து அருள் பெற விழைகிறார். அவர் பாடிய பாடலை பாடி நாமும் இறையருள் பெறலாம் வாருங்கள். பாடல்: ஆனைவெம் போரிற் குறுந்தூரென புலனா அலைப்புண்டேனை எந்தாய் விட்டுடுதி கண்டாய், வினையேன் மனது தேனையும் பாலையும் கன்னலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் உருக்கா நின்ற உண்மையனே. பதப்பொருள்: எந்தாய் என் அப்பனே, வினையேன் மனது தீவினை எனது உள்ளத்தின்கண் தேனையும் பாலையும் கண்ணலையும் கருப்பஞ்சாற்றையும் அமுதத்தையும் ஒத்து நிகர்த்து இனிமையாயிருந்து ஊனையும் உடம்பையும் என்பினையும் உடம்புக்குள்ளிருக்கும் எலும்பையும் உருக்கா நின்ற உருகப் பண்ணுகின்ற உண்மையனே, ஒளியுடையவனே, ஆனைவெம் போரில் யானை எனது கொடிய சண்டையில் அகப்பட்ட குறுந்தூறு என சிறு புதர் போல புலனால் ஐம்புலன்களால் அலைப்புண்டேனை, அழைக்கப்பட்ட என்னை விட்டுடுதி விட்டுடுவாயா?
என்ன அற்புதமாக கேள்வியை கேட்கிறார் பாருங்கள். ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்குவான் இறைவனாகலின் ஊனையும் என்பினையும் உருக்கான் என்ற உண்மையினே என்று சொல்லுகிறார். யானை போரில் சிறு புதர்கள் அவற்றின் காலிற் பட்டு சிதையும் அதைப்போல ஐம்புல ஆசை போரில் அகப்பட்டு துன்புறுகின்றேன் என்கிறார். அதைத்தான் ஆனைவும் போரில் குறுந்தூரென புலனால் அலைப்புண்டேனை. இதனால் ஐம்புல ஆசை வயப்பட்டோர் துன்பம் எய்துவர், இறைவன் சிந்தனை எய்தப் பெறார் என்று கூற வருகிறார் மாணிக்க வாசகர். அடுத்த பாடல். உண்மையனே திருநீற்றை உத்து ஒளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டுடுதி கண்டாய் மெய்யடியவர்கட்கு அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கரிதாம் பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அலிப்பெற்றியனே. ஆஹா! பதப்பொருள்: ஒன்மையனே ஒளிப்பிழம்பாய் உள்ளவனே, திருநீற்றை உத்தூளித்து வெந்நீரை நிறைய பூசி ஒளிமிளிரும் வெண்மையனே, அந்நீற்றொளியா விளங்கு வெண்ணிறம் உடையவனே, மெய் அடியவர்கட்கு அண்மையனே பக்கத்தில் இருப்பவனே, பிறர்க்கு என்றும் சேயாய் அடியார் அல்லாத ஏனையோர்க்கு எக்காலத்தும் தூரத்தில் இருப்பவனே, அரிதற்கு அரிதாம் அரிதற்கு அரியதாகிய பொருளாய் இருப்பவனே, பெண்மையனே பெண்ணாயிருந்தவனே இருப்பவனே, தொன்மையனே பழமையானவனே, ஆண்மையனே ஆணாயிருப்பவனே, அலிப்பெற்றியனே அலித்தன்மையாய் இருப்பவனே, விட்டுடுதி என்னை விட்டு விடுவாயா? இறைவன் செம்மேனியாக உள்ளதால் அந்த நிலத்தை ஒன்மையனே என்கிறார். நீர் கலவாத பொடியை உடல் முழுவதும் பூசுதல் உத்தூளமாக பூசுதலாம். அதற்குத்தான் அரிதற்கரிதாம் என்றதாம் தொன்மை என்றதும் இறைவனையே. ஆகையால் அவ்வாறு பொருள் உரைக்கப்பட்டது. உலகத்தை ஆண் பெண் அலி என்ற முப்பிரிவில் அடக்கலாம். இறைவன் எல்லா பொருள்களிலும் தங்கி இருந்ததைத்தான் அப்படி சொல்லுகிறார். பெண்மையனே ஆண்மையனே அலிப்பெற்றியனே என்றார். இதனால் இறைவன் எல்லா வடிவங்களிலும் பொருளும் ஆக இருப்பவன் என்று கூற வருகிறார். அடுத்த பாடல். பெற்றது கொண்டு பிழையே பெருக்கிச் சுருக்கும் அன்பின் வெற்றடி யானை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன் மற்ற அடியேன் அன்னை தாங்குனர் இல்லை என் வாழ்நாள் முதலே உற்றடியேன் மிகத் தேறி நின்றேன் எனக்கு உள்ளவனே. பதப்பொருள்: என் வாழ்நாள் முதலே, என் வாழ்க்கைக்கு காரணமான முதற்பொருளே எனக்கு உள்ளவனே, எனக்கு என்று பற்றுக்கோடாய் இருப்பவனே, உற்று உன்னை விட்டு விலகியதால் வரும் துன்பத்தை அனுபவித்து அடியேன் மிகத் தேறி நின்றேன். அடியேன் இவ்வுலகம் இத்தன்மையது என்பதை மிகவும் தெளிவாக அறிந்துவிட்டேன். இனியும் பெற்றது கொண்டு எனக்கு இவ்வுலகத்தில் கிடைத்ததை பற்றி கொண்டு பிழையே பெருக்கி குற்றத்தையே பெருகச் செய்து சுருக்கும் அன்பின் அன்பை சுருங்கச் செய்கின்ற வெற்றடியேனை, பயனற்ற அடியேனை விடுதி விட்டு விடுவாயோ? விடிலோ விட்டுவிட்டாலோ அடியேன் தனை அடியேனை தாங்குனர் தாங்குவோர் மற்ற இலை, வேறு ஒருவரும் இல்லையே, கெடுவேன், அதனால் நான் அழிந்து போவேனே. உலகம் துன்பமானது என்பது உன்னை பிரிந்த பின்பே தெளிவாக விளங்கிற்று என்று சொல்ல வருகிறார். அதைத்தான் உற்றடியேன் மிகத் தேறி நின்றேன் என்றார். உடம்பு முதலியவற்றை துணையாக கொண்டு அன்பை பெருக்கி பிழையை சுருக்க வேண்டும். அவ்வாறு செய்யாது அவற்றால் மயங்கி பிழையே பெருக்கி அன்பை சுருக்குகின்றேன் என்று வருந்துகிறார். அதைத்தான் பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேன் என்றார். ஆயினும் இறைவனே வாழ் முதல் ஆகையால் வேறு ஒருவரும் எனக்கு தாங்குவதற்கு இல்லை என்று மன்றாடுகிறார். அடியேன் தன்னை தாங்குனர் இல்லை என் வாழ் முதலே. எனவே இறைவனே எனக்கு பற்றுக்கோடு, கைவிடலாகாது, விடுதி கண்டாய் என்று சொல்கிறார். எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமாயிருந்து அவன்தான் காக்கிறான் என்பதை வலியுறுத்துகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல். உள்ளனவே நிற்க இல்லன செய்யுமையால் துழனி வெள்ளன் அலேனை விடுதி கண்டாய் வியன் மாத்தடக்கை பொல்லனல் வேழத்து உரியாய் புலன் நின்கண் போதல் ஒட்டா மெல்லனவே மொய்க்கும் நெய்க்குடம் தன்னை எறும்பனவே. பதப்பொருள் வியன்மா தடக்கை என்றால் மிகவும் பெரிய நீண்ட துதிக்கையினை பொள்ளல் துளையினை உடைய நல்வேழத்து உரியாய் அழகிய யானையின் தோலையுடையவனே புலன் ஐம்புலன்களும் நின் கண் போதல் ஒட்டா உன்பால் செல்ல ஒட்டாமல் நெய்க்குடம் தன்னை எறும்பு என நெய்க்குடத்தை எறும்பு மொய்ப்பது போல மெல்லென மொய்க்கும், என்னை மெல்லென மொய்க்கின்றன. அதனால் உள்ளன நிற்க உண்மையானவை நிற்க இல்லனவே செய்யும் பொய்யாயினவற்றையே செய்கிற மையல் துழனி மயக்கத்தையும் ஆரவாரத்தையும் உடைய வெள்ளன் அலேனை தூயவன் அல்லாதவனாகிய என்னை விடுதி விட்டு விடுவாயோ? நெய் அதனை வைத்தவர்களுக்கு உணவாக பயன்பட வேண்டுவது ஆனால் எறும்புகள் வந்து அதை மொய்த்து தமக்கு உணவாக்கிக் கொள்ள முயல்கின்றன. அதுபோல எனது அறிவு ஆண்டவனாகிய உன்னை அறிவதற்கு பயன்பட வேண்டுவதே அல்லால் அதனை ஐம்புலன்கள் மொய்த்து தன்வசப்படுத்த முயல்கின்றன என்பது அவருடைய வருத்தம். அதைத்தான் நெய்க்குடம் தன்னை எறும்பினவே என்னும் உவமையால் அறிவிக்கிறார். அழியாமையால் மெய்யை உள்ளன என்றும் அழிவு உடைமையால் பொய்யை இல்லன என்றும் கூறுகிறார். வெண்மை தூய்மையை காட்டலால் வெள்ளன் என்பதற்கு தூய்மையன் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. கள்ளரோ புகுந்தீர் என்ன கலந்துதான் நோக்கி நக்கு வெள்ளரோ மென்று நின்றார் விளங்கிளம் பிறையனாரே என்று திருநாவுக்கரசர் தேவாரத்தில் கூறுவார். அதனால் வெள்ளரோம் என்பது கள்வர் அல்லோம் என்ற பொருளில் இங்கு வந்திருக்கிறது. இதனால் ஐம்புல ஆசை இறைவனது திருவடியை சேர விடாது தடுக்கும் என்று வலியுறுத்துகிறார் மாணிக்க வாசகர். நண்பர்களே, இந்த மட்டில் இந்த பகுதியை நிறைவு செய்வோம். அடுத்த பகுதியில் எஞ்சியுள்ள பாடல்களை காண்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.